அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. வல்லதீன இத்தகது மின் தூனிஹி அவ்லியா அல்லாஹு ஹஃபீதுன் அலைஹிம் வமா அன்த அலைஹிம் பிவக்கீல். வகதாலிக அவ்ஹைனா இலைக குர்ஆனன் அரபியா லிதுன்திர உம்முல் குர்ஆ வமன் ஹவுலஹா وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في السعير. وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من تعلم علما مما يبتغى في به وجه الله عز وجل لا يتعلمه إلا ليصيب به عرضا من الدنيا لم يجد عرف الجنة يوم القيامة يعني الريحها. சர்வ புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாகுக. படைப்பீனங்களையெல்லாம் கடவுள்களாக வணங்கும் பொருளாக தன்னுடைய தெய்வங்களாக ஆக்குவதிலிருந்து அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்தி ஏக நிலைகளில் ஏகனான அல்லாஹுவை தனித்து புகழ்ந்து அவனை அடைகின்ற ஹுப்பே லில்லாஹி வரசூலிஹி என்ற உன்னத படித்தரத்தை அடைய அல்லாஹ் அருள்பாலிக்கட்டுமாக.
சாந்தியும் கருணையும் என் உயிருக்கும் மேலான அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா தஹா ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த வாழ்வை அடிச்சுவற்றை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், அகலபைத்துக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், மூதாதையர்கள், நம் பெற்றோர்கள், நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடிநாள் வரை சத்தியத்தின் அடிப்படையின் கீழ் அல்லாஹுவை வணங்கி ரசூலுக்கு கட்டுப்பட்டு உயர் தர்ஜாக்களை அடையும் அருள் பாக்கியத்தை ஹிதாயத்தில் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிரந்தரமாக ஆக்கி தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனது மெய்யருளால் மதிப்பிற்கும் மாண்பிற்கும் அருளை அள்ளி சுமந்து செல்கின்ற அரும்பெரும் பாக்கியமாக நம்மை அல்லாஹ் இஸ்லாத்திலே அவதரிக்க செய்திருக்கின்றான். இஸ்லாம் ஒரு அருள் கொடையான மார்க்கம். வல்லாஹு துல் ஃபதுலில் அலீம் என்று சொல்லக்கூடிய மகத்துவமான ஒரு மார்க்கம். இந்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையை அல்லாஹ் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை என் உயிர் தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வாழையடி வாழையாக அல்லாஹ் கொடுத்து சீரும் சிறப்புமாக பிந்திய ஜமானாவில் உம்மத்தே முஹம்மதியா என்று தலை நிமிர்ந்து நெஞ்சில் உரம் போட்டவர்களாக உரைக்கும் அருள் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கினானே, நாம் அவனுக்கு லாக் லாக் சுக்கூர். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற அல்லாஹுவை புகழ்ந்து அவனை தஸ்பீஹ் திக்ரு ஃபிக்ரு செய்து நாம் நன்றியோடு நடந்து கொள்ள அல்லாஹ் நமக்கு இந்த தீனில் இஸ்தலமான வழியை கரங்களிலும் வாழ்விலும் பற்றி பிடிக்குகின்ற அருள் பாக்கியத்தை நமக்கு நம்முடைய வாரிஸ் கியாம நொடிநாள் வரை அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நாம் அவைகளை கடைபிடித்து முழு நன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய திறனை நமது உடம்பிலே அல்லாஹ் அதிக வலுவாக ஆக்கி தந்தருள்வானாக. இப்போவெல்லாம் மக்களுடைய நிலைகள் கண்ணுக்கு முன் எது பிரயோஜனம் தருகின்றதோ அவைகளை கடவுளாக எடுத்துக்கொள்கின்றனர். இஸ்லாமியர்களிலே அதிகமான மக்கள் தடுமாறக்கூடிய ஒரு நிலை. அவர்களுக்கு சர்வசாதாரணமாக துனியாவில் ஒரு காரியம் நடந்துவிட்டால் அல்லது யாராவது ஒருவரின் மீது புனிதம் கராமத் என்ற நிலை புதுமை நடந்துவிட்டால் அவர்களையே கெதியாக கொள்கின்ற நிலை, நம்மை படைத்த ரப்பை வழிகாட்டிய ரசூலை மறக்கும் நிலைகளிலே இன்றைக்கு அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். ஆடம்பரங்களும் அழிச்சாட்டியங்களும் நிறைந்து விட்டது. எந்த எந்த துறைகளில் இஸ்லாமியர்கள் செல்லக்கூடாதோ, எது எது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றதோ, வாழ்வில் எது எது அவர்களுக்கு அமலாக கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகளையெல்லாம் மறந்து தாந்தோன்றித்தனமான மனம் போன போக்கில் ரசிக்கும் நிலையில் அந்நியர்களை போன்று வாழும் நிலை நமக்குள் நிறைந்து மலிந்து கிடக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? ஒரே நிலை ஆடம்பரம். தன்னிலையில் படர்நிலையை கொண்டு வருவதற்காக ஆடம்பரத்தில் தங்களை துதித்து வாழ வேண்டும் என்பதற்காக ஷைத்தானின் மாயை என்னும் ஹுப்பு துன்யா சீனத்துன் வ தஃபாஹுருன் என்ற நிலைகளிலே இவர்கள் போய் தன்னைத்தான் மாட்ட வைத்து அகப்பட்டு கொள்கின்றனர். இவர்களுக்கு வழிகாட்டப்படுகின்றதா, சொல்லித்தரப்படுகின்றதா என்றால் இல்லை. தனக்குத்தான் வழிகேடை நோக்கி விரைகின்றார்கள். எப்படி மேட்டிலிருந்த நீர் அது விரைவாக பள்ளத்தை நோக்கி வருகின்றதோ அதுபோன்று இவர்கள் தனது வாழ்வுகளை நாசப்படுத்துகின்ற ஒரு நாசகர வேலைகளை நிறையா பேர் செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு காரணங்கள் என்ன? வாயை மூடி அல்லாஹ் சொன்ன பிரகாரம் வாழலை. அன்சித்தூல் அல்லக்கும் துருகமூன் நமது வாழ்வில் இருக்க வேண்டும். வாய் மூடி மௌனியாக நாம் அடையும் கொள்கையை அடைந்து விட்டால் தன்னால் அல்லாஹ் சத்தியத்தை தீனில் பரப்பி வைப்பான். இப்போவெல்லாம் மீடியா வீடியா என்று நிறைந்த நிலைகளிலே தன்னை அலங்கரிப்பதற்காக போஸ் கொடுக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு நிறைந்திருப்பதை பார்க்க முடியும். இதுக்கு காரணம் என்ன? காசு. அன்றே சொல்லிட்டாங்க, பணம் என்றால் பிணமும் வாயை பிறக்கும், செத்து கிடக்கின்ற பிணம் வாயை புழக்கும்ட்டாங்க. அப்போ தனது வாழ்வுக்காக இந்த உலகத்தில் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக, தன் அழகை வெளிப்படுத்துவதற்காக இரு சாராரும் போட்டி போட்டுக்கொண்டு மும்முனையில் போகிறாங்க. அது அனுமதிக்கப்பட்டிருக்கா இல்லையா? இதனால் இஸ்லாத்திற்கு நாம் பங்கம் விளைவித்து விடுவோமா, சரியத்திற்கு மாற்றமாக வாழ்ந்து விடுவோமா என்றெல்லாம் நினைப்பதற்கு நேரமே இல்லாத, கிடைக்காத ஒரு துர்க்குறியான மண்ட கர்வ நிலை இன்றைக்கு நாம் ஆணவம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றோம். நல்லா சிந்திங்க. இந்த உலக வாழ்க்கை மூணு நாள். ஒரு நாள் பிறந்தோம், ஒரு நாள் வாழுகின்றோம், ஒரு நாள் மடியப் போகின்றோம். இந்த மூணு நாளின் சூட்சமங்கள் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை அவனுக்கு ஆயுள் நீட்டி கொடுக்கப்பட்டிருந்தால் பல்வேறு துறைகளிலே அவன் இந்த உலகத்திலே தன்னை வெளிப்படுத்தி ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ முயற்சிக்கிறான். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பிறந்து வாழ்ந்து மரணிக்கின்ற காலகட்டத்தில் இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் உண்டான மத்தியிலே உண்டான வாழ்க்கையின் அந்த கேள்விகளை எல்லாம் ரஹ்மத்தல்லில் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸாவிடத்தில் நாம் ஒப்படைக்க வேண்டுமே. அதற்கு என்ன நாம் தயார் செய்து தங்கரியமாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திப்பது என்பது கிடையாது. எவ்வளோ கல்வி ஞானங்கள் வந்துருச்சு. ஒரு காலத்தில் அரபி வேடு, அந்த அரபி வேடு பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஆச்சரியமாக இருக்கும். குர்ஆனுடைய மொழிகளும் சரி, ஹதீஸுடைய மொழிகளும் சரி, ஷரியத்துடைய சட்ட நிபுணத்துவ மொழிகளும் சரி, இஸ்லாத்தில் முடிவு செய்யப்பட்ட மார்க்க சடங்குகளும் சரி, இது சட்டங்களும் சரி, எல்லாமே கேட்க ஒரு புதிரா அச்சத்தோடு இருந்துச்சு.
ஆனால் அதெல்லாம் இன்னைக்கு கால் கடியில் போட்டு பூட்டை போன்று நடக்கக்கூடிய நிலை தலைகீழாக மாற்றப்பட்டிருக்கு என்று சொன்னால், மக்கள் அவதாரம் எடுத்து விட்டார்களா? ஆதாரத்தில் நடந்து செல்கின்றார்களா? அகம்பாவத்தால் தன் நெஞ்சை நிமிர்த்தி இன்னக லன் தஹ்லுகல் அருள தூலா என்ற வாழ்க்கை வாழுகின்றார்களா? என்னப்பா, என்ன கல்வி கற்றாலும் நம்மால் ஒரு கடுகின் தோல் அளவுக்கு கூட கற்க முடியாது. இந்த உலக வாழ்வில் நாம் தவறுகளை கலை அறிய வேண்டும், தவறுகளை களைய வேண்டும், நன்மைகள் உபரியாக செய்ய வேண்டும். இந்த உலக வாழ்க்கை அதுக்குத்தான். பகரமாக இந்த உலகமே நாமாக, நாமே உலகமாக மாறிவிடலாம் என்று நினைப்பது, சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், வான மண்டலமெல்லாம் கடந்து எல்லாத்தையும் அடைந்து விட்டதாக கபோதிகள் நினைப்பதை போன்று இன்றைக்கு வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கு. ரசூலுல்லாவுக்கே வானங்கள் தட்டப்பட்டது. யார் என்று கேட்கப்பட்டதற்கு பிறகு கதவு திறந்து விடப்பட்டது. இன்றைக்கெல்லாம் பல்வேறான விடயங்கள், நிலைகள் மனிதனுடைய சிற்றறிவிற்குத்தான் விருந்தாக வைக்கப்படுகின்றதே தவிர, துவண்டு துடிக்குகின்ற மனிதன் நாளைக்கு நம்மை அல்லாஹ் என்ன நிலைக்கு ஆளாக்குவான், நமது வாழ்வின் தரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது சிந்திப்பதில்லை. எனக்கு விளக்கம் கிடைச்சிருச்சு, பறிப்பு கிடைச்சிருச்சு, நாங்கள் ரொம்ப உயர்ந்து விட்டோம், இப்படியெல்லாம் தனது நாசகர வாய்களால் பேசக்கூடிய நாம் எந்த கல்வி எதற்கு உதவும் என்பதை மாத்திரம் நாம் மறந்துவிட்டு இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். உலகத்தில் எத்தனை டிகிரி படித்தாலும் சரி, எத்தனை மருத்துவ கூடங்களில் டீனாக பணியாற்றிய போதும் சரி, மண்ணுக்கு மேல் ஒரு சின்ன டாட் கொண்டைக்கல்லைய அளவிற்கு கூட ஒரு கல் இந்த உலகக் கல்வியிலே பூமிக்கடியிலே நமக்கு எந்த பிரயோஜனத்தையும் தராது. உலக வாழ்வில் வேண்டால் பிரயோஜனம் அளிக்கலாம். மருத்துவராக, இன்ஜினியராக, கட்டட நிபுணராக, மருத்துவம் தயாரிக்கக்கூடியவராக, உயிர்களை காப்பாற்றக்கூடியவராக இது உலக மண்ணோடு முடிஞ்சு போகுது. அதிலே நன்மை பாவித்திருந்தால் அல்லாஹ் என்ன விரும்புவானோ அதுதான் அங்கே நடக்கும். நான் my doctor, N wife doctor, அப்படியெல்லாம் அங்கே பேச முடியாது. போனவுடனே பொதுவாக சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க கபூரில் கேட்டவனே, மண் ரப்புக்க வமா தீனுக்க வமா நபியுக்க. கேட்க கேள்வி நல்லா தான் இருக்குது, பச்சைக்குன்னு பதில் வந்துடுவோமா? சில பேர் சொல்லுவாங்க மண் ரப்புக்க வமா தீனுக்கன்னா நம்ம ரெண்டையும் சொல்லிடுவோம், மூணாவது தான் தெரியாதுன்றுவாங்க. சுண்ணத்து செஞ்சவன்ட்ட எப்படிப்பா சுண்ணத்து செஞ்சான்னாங்க, அவன் சொல்லுவான். சுண்ணத்து செய்யாதவன்ட்ட ஏன்டா சுண்ணத்து செய்யலேண்டா, அறுத்தா வலிக்கும்னு பயப்படுறேன்னுவான். இது கேட்பதற்கும் சொல்லுவதற்கும் வாய் ஜவுடால நல்லா இருக்கும். போனவனே நீ நினைக்கிற மாதிரி பூரி சுட்டு கிழங்கு பொறிச்சு ஐயர் கடையில் கொடுக்குற மாதிரி எல்லாம் அங்கே கொடுத்துட மாட்டான். மண் ரப்புக்க வமா தீனுக்க வமா நபிக்கனா பச்சக்கு பச்சக்கு பச்சக்குன்னு பதில் சொல்லிட முடியாது. காரணம் என்ன? நம்மிடத்தில் பொருளாதாரம் இருந்தால் உலகத்தில் செலவு பண்ணலாம், வீடு கட்டலாம், வீடு வாடகைக்கு எடுக்கலாம், கல்யாணம் முடிக்கலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து கொடுக்கலாம். உலகத்தில் பொருள் தேவை. ஆனால் கபரில் அமல் தேவை, மஹ்ஷரில் அருள் தேவை, அங்கே ஷஃபாஅத்து தேவை. இதற்கு நாம் என்ன நம்மை தங்கரியம் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை நெஞ்சின் மீது கை வைத்து சிந்திப்பதுதான் நமது கடமையாக இருக்கு. அல்லாஹ் இந்த ஆயத்தில் ரொம்ப தெளிவாக சொல்கிறான். அலா, அறிந்து கொள்ளுங்கப்பா, இன்னும் அறியாத மடத்தனத்தில் வாழ்றீங்க. இன்னல்லாஹ ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் கஃபூராக ரஹீமாக இருக்கான். எதிலே கஃபூராக இருக்கான், எதிலே ரஹீமாக இருக்கான்? அந்த வாழ்வை தேடி அடைவது தான் நமது குறிக்கோள், மூல ஃபண்டமெண்டலாக இருக்க வேண்டுமே தவிர கஃபூரையும் ரஹீமையும் விட்டு விட்டு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியாது. வல்லதீன அத்தஹது மின் தூனிஹி அவ்லியா அல்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களை ஹஃபீதுன் அலைஹிம், உங்களுக்கு தற்காப்புக்கு பாதுகாவலன் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால், ஒமா அன்த அலைஹிம் பி வக்கீல், நான் உங்களுக்கு வக்கீலாக பொறுப்பாளியாக இருக்க முடியாது. இப்போ உலகத்தில் அநேகம் பேர் படைப்பினங்களை கடவுளாக எடுத்துக்கிறாங்க, அநேகம் பேர் குடும்பத்தையே கடவுளாக வச்சுக்கிறாங்க. என் ஒய்ஃப் இல்லைன்னா நான் இருக்க முடியாது, நான் இல்லைன்னா என் ஒய்ஃப் இருக்க முடியாது.
அநேக பேர் உலகத்துடைய காரண சாதனமாகிய பொருள், பொருள் இல்லைன்ற நம்ம வாழ்ந்து புண்ணியம் இல்லைப்பா, பொருளுக்கு அடுத்தத்தான் எல்லாம். இப்படி எண்ணக்கூடிய இந்த மூன்று மடத்தனத்தில் மடையர்களுக்காக மடச்சிகளுக்காக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த ஆயத்தை தெளிவாக சொல்கிறான். வல்லதீன தஹது மின் தூனிஹி அவுலியா அல்லாஹ் ஹஃபீதுன் அலைஹிம் வமா அன்த அலைஹிம் பிவக்கீல். குர்ஆனுடைய ஆயாத்துக்களை சிந்திப்பதற்குரிய சிந்தனைகளை நாம் நமது வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டும். நீதி, நேர்மை, விளக்கம், செயல்திறன் இவைகளை நமக்குள் நாம் அதிகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமது வாழ்வில் பேரொளியாகிய இஸ்லாமிய மார்க்கத்தின் அனுஷ்டான கடமைகளை கடைபிடிக்க வைப்பதோடு நிரந்தரமாக ஆக்கி வைக்க ஹலால் ஏவியதை எடுத்து ஹராம் தடுத்ததை விட்டு நாம் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடமைகளின் மீது பூணிப்பாக சட்ட திட்டங்களை அறிந்து தவறுகளை களைந்து செயல்பட்டு வாழ வேண்டும். அந்த வாழ்வை அல்லாஹ் நமக்கு விளக்கி தந்தருள்வானாக. நாம் செய்த எல்லா துறைகளின் தவறுகளையும் மன்னித்து ஹலாலான உணவு உடை வாழ்க்கையை மரணிக்கின்ற காலங்கள் வரை நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் பிள்ளை குட்டிகளுக்கும் கயாமத்தினுடைய நாள் வரை அவன் நாடியதை விரும்பியதை ஹலாலாக நமக்கு கொடுத்து ஹராமிலிருந்து பாதுகாத்து சத்தியத்தின் கீழ் விளங்கி வாழும் அருள் பாக்கியத்தை நமக்கு விளக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.